அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது Arakural. Arakural பார்வையாளர் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome two thousand twenty six. நான் உங்கள் நியமத் முகமது. சென்னையில் நேற்று புத்தாண்டு கொண்டாட்டம் எந்த விதமான விபத்தோ அண்ட் மற்றும் உயிரிழப்புகளோ இல்லாமல் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. சென்னை மாநகரம் முழுவதும் பத்தொன்பதாயிரம் காவலர்கள் காவல் பணியில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த வருடம் மிக சிறந்த ஆண்டாக சென்னை மாநகரம் துவங்கி இருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு துயர செய்தி வந்திருக்கு. சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள கிரான்ஸ் கிரான்ஸ் மோண்டானா என்ற நகரத்தில் ஒரு பாரில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக அங்கே கூடியிருந்திருக்கிறார்கள். அதோடு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரர்களும் அடங்கியிருக்கிறார்கள். ஓகேயா, இப்படி ஒரு துயரமான ஒரு சம்பவத்தோட சுவிட்சர்லாந்து நாட்டில் புத்தாண்டு தொடங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்காங்க. திமுகவுக்கு முதன்மையான பிரதானமான எதிர்க்கட்சியாக நீங்கள் எதை நினைக்கிறீங்கன்னு கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, திமுகவுக்கு முதன்மையான பிரதானமான எதிர்க்கட்சினாக்கா அதிமுக தான். இப்போது எதிர்க்கட்சிகள் யாருமே பலமான நிலையில் இல்லை. அதிமுக பலவீனம் அடைந்திருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஆரம்பத்திலே பாரம்பரியமாக திமுகவுக்கு பிரதானமான எதிர்க்கட்சினாக்கா அதிமுக தான், அதிமுக பிரதான எதிர்க்கட்சி திமுக தான் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் இது எதுக்குனாக்கா சொல்லிட்டு இருக்கார்ல தவெகவின் தலைவர் விஜய், போட்டி திமுகவுக்கும் தவெக தான், திமுகவே தாவேக்காவா, வேற யாருமே களத்தில் இல்லை அப்படின்லாம் வாயால் வட சொல்லிட்டு இருக்கார்ல, அதுக்கு தான் பதிலடி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள். இதே போல அதிமுகவின் செல்லூர் ராஜு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து விஜய் தான் சீண்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மின்மினி பூச்சிகள் எல்லாம் வெளிச்சம் தராது, உண்மையான வெளிச்சத்தை எடப்பாடி பழனிசாமி தருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மின்மினி பூச்சிகள்னு அவர் சொன்னது விஜய். விஜய் சொல்லிட்டு இருக்கார்ல, போட்டி இவங்களை அதிமுக வந்து கள களத்திலே இல்லை, களத்திலே இல்லாதவங்களை எப்படி எதிர்க்க முடியும் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காருல, அதுக்கு ஏற்கனவே தன்னுடைய எதிர்வினையை செல்லூர் ராஜு சொல்லியிருந்தார். இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்காரு, மின்மினி பூச்சிகள்லாம் வெளிச்சம் தராது, உண்மையான வெளிச்சத்தை எடப்பாடி பழனிசாமி தருவார் சொல்லியிருக்காரு. அப்புறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற தமிழ்நாடு சட்டசபை தேர்தல், கேரளா மற்றும் புதுச்சேரி இந்த சட்டசபை தேர்தல்களில் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்காக ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் விருப்பமனு வாங்கியிருக்காங்க. இதில் தங்களுடைய தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடணும் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் விருப்பம் வாங்கியிருக்காங்களாம். பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தான், ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் வாங்கியிருக்காங்களாம் எங்கள் தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி போட்டின்னுட்டு. ஏப்பா பயங்கரமாக தான் இருக்குது. புரட்சி தமிழ்னா சும்மாவா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நாளிலேயே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. அதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஹோட்டல் தொழில் நடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் நாள் முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கமர்ஷியல் சிலிண்டர், அதாவது வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டரோட விலை வந்து நூற்றி பத்து ரூபா உயர்ந்திருக்கு. ஆமாம், இப்போ ஒரு சிலிண்டரோட விலை பத்தொம்பது கிலோ சிலிண்டர் கமர்ஷியல் சிலிண்டரோட விலை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது பைசா. இது வந்து அவங்க குறிப்பிட்டிருக்க விலை. அதுக்கப்புறம் இந்த டெலிவரி பாயெல்லாம் அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா போடுவாங்க, எல்லாம் சேர்த்து வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துடும் நினைக்கிறேன். இப்படி தான் எடுத்தோடனே அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா குறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மொத்தமாக ஏற்றிட்டாங்க நூற்றி பத்து ரூபா. யாரும் நிம்மதியாக இருந்த கூட இந்த ஆட்சியில். ஏப்பா ரொம்ப சம்பாதிச்சிட்டிங்களா, இந்த போடுறேன் பாரு அப்படின்ட்டு நூற்றி பத்து ரூபா ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு புத்தாண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுக்குள் மதம் பிடித்து வரத்துடிக்கும் பாசிச சக்திகளையும் அவர்களுக்கு பாதை போட்டு கொடுக்கும் பழைய புதிய அடிமைகளையும் நாம் ஒன்று சேர்ந்து வீழ்த்த வேண்டும். இந்த கடமை திமுகவுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இந்த கடமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட என்னென்னு சொல்லியிருக்காருனாக்கா, தமிழ்நாட்டின் அடையாளத்தையும் சுயமரியாதையும் நிலைநாட்டும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்து கூறியிருக்காரு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஓகே, அதுக்கப்புறம் கடந்த ஆண்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நடந்த முக்கியமான இரண்டு சம்பவங்கள் என்னன்னாக்கா, சீமான் என்ற பொய்ப்புலியின் முகத்திரை கிழிந்தது. அவர் ஓலா ஓட்டிட்டு இருந்தார்ல, நான் இதில் ஈழத்துக்கு போய் பிரபாகரனை சந்தித்தேன், அவர் ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாரு, அரிசி கப்பல் போச்சு, அந்த அரிசி கப்பலில் வந்து யானையை பத்தாயிரம் யானையை ஏற்றிட்டு போனாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், அப்படி இப்படிலாம் பயங்கரமான கதை விட்டார். இப்போ கடைசியாக இப்போ லேட்டஸ்ட்டாக அவர்கிட்ட கதை என்னன்னாக்கா, மான் ஊறுகாய் நிறைய ஆ ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, கறி இட்லி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ லேட்டஸ்ட்டாக சொன்னது என்னன்னாக்கா, மான் ஊறுகாய் அங்கே சாப்பிட்டேன் அப்படின்லாம் கதை விட்டுருந்தாரு. இருந்தாலும் கூட அவர் கூட்ட கதை அவர் சொல்ற சொல்லதெல்லாம் பொய் என்பதை அந்த ஒளிப்பதிவு சந்தோஷ் வந்து சொல்லிட்டார். அவர் வந்து பிரபாகரன் நிற்கிறதாக கூட காட்டப்படக்கூடிய புகைப்படமே ஒரிஜினலே கிடையாது, அந்த புகைப்படத்தையே எடிட் பண்ணி கொடுத்தது நான் தான் அப்படின்ட்டு அவர் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அதற்கு பிறகு நம்ம சீமாண்டி அந்த ஈழத்து கதைகளெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. அந்த டேமேஜை கண்ட்ரோல் பண்ணுறது என்ன பண்ணாருனாக்கா, பெரியாரை கையில் எடுத்தார். பெரியார் வந்து பெரியார் மட்டுமே இதுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடல, என்னுடைய முன்னோர்கள்லாம் போராடி இருக்காங்க, இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே என்னை பொறுத்தவரைக்கும் மண்ணு தான் அப்படின்லாம் ஓவராக பெரியாரை தாக்கி பேசியிருந்தார். அதற்கு திராவிட கழகம் மற்றும் பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட திராவிட இயக்கங்கள் கடுமையான எதிர்வினையாற்றினார்கள். அது அந்த அடிப்படையில் அவர் கொஞ்சம் டம்மி ஆகிட்டார். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஆர்எஸ்எஸ் நடத்திய விஜில் அமைப்பு நடத்திய அந்த விழாவில் கலந்து கொண்டு பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட இதை வந்து அடிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கட்டடத்தை அடிச்சு நொறுக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆள் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சங்கி அப்படின்னு சொல்லி தான் இருக்கும், இது பிஜேபியோட பி டீம் தான் அப்படின்ட்டு. அதை மெய்ப்பிக்கும் விதமாக ஃபைனலாக இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய முகமூடி கிழிஞ்சி. அவர் யாருனாக்கா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய். அவர் ரோட் ஷோ நடத்தினார் சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து என்ன ஸ்கூல் பள்ளி மாணவர் கல்லூரி மாணவர்கள்லாம் வருவாங்க, அன்றைக்கி கூட்டம் நடத்தினா நல்லா கூட்டம் வரும் அப்படின்ற அடிப்படையில் அவர் அன்னைக்கு இதில் நடத்தி ச சனிக்கிழமை ஒரு ரோட் ஷோ நடத்தியிருந்தார். கரூரில் கடைசியாக நடத்த ரோட் ஷோவில் நாற்பத்தி ஒரு பேர் நெரிசலில் சிக்கி அந்த அவருடைய வாகனம் வந்தது, அவருக்கு பின்னாடி ஐயாயிரம் பேர் வந்ததெல்லாம் சேர்ந்து அந்த மக்கள் ஏழு எட்டு மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் என்ன உணவு இல்லாமல் அப்படியே இருந்ததுனால நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். இப்போ சொல்கிறாரு, மக்களுக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன் அப்படின்ட்டு. எங்கே நின்றேன்? நாற்பத்தோரு பேர் செத்தப்பையே எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு டுருன்னு திருச்சி வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு பிடிச்சி பனையூர் பங்களாவில் போய் பதுங்கினவர் தான் இந்த விஜய். அவர் சொல்கிறாரு, மக்களுக்கு ஒரு பிரச்சனை நான் நான் வந்து நிற்பேன் அப்படின்னாரு. ஊரே சிரிக்குது. அந்த அடிப்படையில் அவருடைய முகமுடி கிழிஞ்சிச்சு. இவர் வந்து மக்களுக்கானவர் கிடையாது, மக்களோடு இணைந்து பழகுறது கிடையாது, ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரு என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் விஜய் அண்ணா அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசினாலும் கூட, அவங்களுக்கு பணம் வாங்கிட்டு பேசினாலும் கூட, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் விஜய் என்பவர் யார், இவர் வந்து எப்படிப்பட்டவர், இவர் அரசியலுக்கு ஒத்து வரவரா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு விட்டது. அந்த அடிப்படையில் அவர் டேமேஜ் ஆகிட்டார், அவர் இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு. அவர் மட்டும் அப்படியெல்லாம் ஓடாமல் அங்கேயே இருந்து, இல்லை திருச்சியில் தங்கிட்டு மறுநாள் அங்கே போய் கரூரில் போய் அந்த மக்களை சந்தித்து பேசியிருந்தா கூட அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகிருக்காது. அவருடைய ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் தற்குறிகளாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த என்ன சொல்கிறது, அந்த இளம் பையன்கள் பெண்கள் எல்லாம் பேசுதான் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே இவ்வளோ ஒரு நாலேஜ் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்ட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்படி தான் அவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேயா? அந்த அடிப்படையில் சீமான் யாருங்கன்னு தெரிஞ்சு போச்சு. விஜய் என்பவர் யார், இவர் வந்து மக்களுக்கானவரா இல்லை ம மக்களுக்காக நிற்பாரா இல்லை உண்மையிலே ஓட்டம் எடுப்பாரா என்பதையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காட்டி கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு பல சிரமங்களையும் சிக்கல்களையும் மக்களுக்கு தந்தாலும் கடந்து போயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துச்சு. இது என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்க போகுது என்பதை இந்த ஒரு வருடம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேயா? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.